தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் C.P.Radhakrishnan குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்ட நிலையில் அவர் தற்போது வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். நாட்டின் 14வது குடியரசு துணைத் தலைவரான ஜெகதீப் தன்கர் ஜூலை 21ஆம் தேதி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். 2027ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரைக்கும் ஜெகதீப் தன்கரின் பதவிக்காலம் நிறைவடைய இருந்த நிலையில் அவரது உடல்நலத்தை காரணம் காட்டி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். உயிரிழப்பு, ராஜினாமா அல்லது பதவி நீக்கம் உள்ளிட்ட காரணங்களால் முழு பதவிக்காலமான 5 ஆண்டுகளுக்குள் குடியரசு துணைத் தலைவர் பதவியிடம் காலியாக நேரிட்டால் கூடிய விரைவில் அந்த காலியிடத்தை நிரப்புவதற்கான தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 68 கீழ் 2வது பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விதியின் கீழ் அடுத்த குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான அறிவிக்கையை ஆகஸ்ட் 7ஆம் தேதி தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய ஆகஸ்ட் 21ஆம் தேதி கடைசி நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. வேட்பு மனுக்களை திரும்ப பெற ஆகஸ்ட் 25ஆம் தேதி கடைசி நாள். இந்த நிலையில் மகாராஷ்டிர ஆளுநராக பதவி வகித்து வந்த C.P.Radhakrishnan தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டார். அவர் தற்போது வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் ஆகியோருடன் சென்று அவர் வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். தேர்தல் நடத்தும் அதிகாரியான நாடாளுமன்ற செயலாளரிடம் C.P.Radhakrishnan வேட்புமனுவை அளித்திருக்கிறார். இந்தியா கூட்டணி வேட்பாளரான உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி பி. சுதர்சன் ரெட்டி நாளை வேட்புமனுவை தாக்கல் செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் செப்டம்பர் 9ஆம் தேதி நடத்தப்பட்டு அன்றைய தினமே தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட உள்ளன. இந்த தேர்தலில் மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் மட்டுமே வாக்களிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது மக்களவையில் ஒரு எம்பி, மாநிலங்களவையில் 5 எம்பிக்களுடைய இடங்கள் காலியாக இருக்கின்றன. வரும் தேர்தலில் 782 எம்பிக்கள் வாக்களிக்க இருக்கிறார்கள். தேர்தலில் வெற்றி பெற 50% எம்பிக்களுடைய ஆதரவு தேவை. இதன்படி 391 எம்பிக்களின் ஆதரவை பெறும் வேட்பாளர் புதிய குடியரசு துணைத் தலைவராக தேர்வு செய்யப்படுவார். நாடாளுமன்றத்தில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 422 எம்பிக்கள் இருக்கின்றனர். எதிர்க்கட்சிகளுடைய இந்தியா கூட்டணிக்கு 312 எம்பிக்கள் உள்ளனர். இதில் யார் பெரும்பான்மை பெற்று தேர்தலில் வெற்றி பெறப் போவார் என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் ஆகியோருடன் சென்று C.P.Radhakrishnan வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.